Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
கண்களில் கண்ணீர் மல்க நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்கும் ஆறுதல் சொன்ன Vijay. முப்பத்தி ஏழு குடும்பத்தினர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சு ஆறுதல் சொன்ன TVK தலைவர். எழுத்துப்பூர்வமாக ஒப்புதலா? கரூரோட கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை Vijay அவர்கள் சந்திச்சு பேசிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சியில முப்பத்தி ஏழு குடும்பத்தினர் கலந்திருந்திருக்காங்க. அவங்களோட கண்ணீரோட ஆறுதல் தெரிவிச்சிருந்திருக்காரு Vijay. கரூர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை மாமல்லபுரத்துக்கு வரவழைச்சு சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருந்திருக்காரு. கடந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி TVK தலைவர் Vijayயோட பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில ஒவ்வொரு குடும்பத்தையும் தன்னால நேர்ல போய் சந்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டதுனால வீடியோ கால் மூலமா அவங்க கிட்ட பேசி ஆறுதல் சொல்லியிருந்தாரு. பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல போய் சந்திக்க காவல்துறை அனுமதி வழங்கல அப்படின்னு TVK தரப்புல இருந்து கூறப்படுது. சென்னைக்கு இவங்க எல்லாரையுமே வரவழைச்சு Vijay சந்திக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தங்களோட கார்கள்ல பாதிக்கப்பட்டவங்களோட வீடுகளுக்கு போய் அவங்கள கரூர்ல இருந்து கூட்டிட்டு ஐந்து பேருந்துகள்ல சென்னைக்கு அழைச்சு வரப்பட்டாங்க. கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த மூன்று குடும்பத்தினர் உள்ளிட்டோரும் சென்னை வந்தடைஞ்சிருக்காங்க. காலையில ஒன்பது மணில இருந்து மாமல்லபுரத்துல பார் பாயிண்ட்ஸ் ஹோட்டல்ல மக்களை சந்திக்க இருக்கிறதா Vijay தெரிவிச்ச நிலையில இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி காயமடைந்த நூத்தி பத்து பேரும் தங்களோட குடும்பத்தினரோட Vijayயை சந்திக்க இருக்காங்க. காயமடைந்தவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட ரூபாய் ரெண்டு லட்சம் நிவாரண உதவியும் வழங்கப்படல அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால மாமல்லபுரத்துல நடைபெற இருக்கிற இந்த நிகழ்வின் போது காயமடைஞ்சவங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் நிவாரண உதவியை Vijay நேரடியா வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம பலியானவங்க குடும்பத்துக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரண உதவி TVK சார்பில் வங்கி கணக்குல அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே சென்னைக்கு கூட்டிட்டு வந்து திரும்பவும் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கிற வரைக்கும் எல்லா செலவுகளையும் TVK ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு கண்ணீரோட Vijay ஆறுதல் சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காரு. பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பங்களை தனித்தனியா Vijay சந்திச்சு வர நிலையில அவரோட கட்சி நிர்வாகிகள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கூடுதல் நிதியுதவி செய்ய ஏதுவா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு சுய தொழில், சொந்த வீடு, கடன் பிரச்சனை இப்படி பல கோரிக்கைகளையும் Vijay அவர்கள் எழுத்துப்பூர்வமா பெறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.
Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.